சார், நான் ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணுறேன் என் லைஃப்பில். அப்படி ஒரு நமக்கு வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஒரு படம் ரிவ்யூஸ் ஃபோன் பண்ணி நம்மளை டெய்லி ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா எனக்கு மற்ற படத்தில் நடக்கலை. ரஞ்சித் அண்ணா பைரவமலை ரிலீஸ் பண்ணார், தானு சார் கர்ணன் ரிலீஸ் பண்ணார், மாமன்னர் வேலை விஜய் ரிலீஸ் பண்ணாங்க, வாழை நாங்களே ரிலீஸ் பண்ணோம். பட் சார் ரொம்ப நன்றி சார். நீங்கள் வந்து எனக்கு தெரியும் நீங்கள் எப்படிலாம் என்கிட்ட பேசுனீங்க நீங்கள் சார். ஆமாம், ஏன்னா உங்கள் வெற்றியை நம்ம வந்து அவர் ஃபோன்லேயே சார் அப்படிம்பாரு, அந்த சார்லேயே எனக்கு தெரிஞ்சிடும். ரொம்ப ரொம்ப நன்றி சார், உங்களுக்கும் உங்கள் டீமுக்கும். Love you sir, thank you sir.
Thank you, Aditi. Uh, you given a big victory. Uh, it is not possible without you, and uh, thank you. Uh, because of uh, you only, you know, you pushed me and you pushed Mari and everyone, and uh, I'm really enjoy. Oh, thank you, thank you, Aditi. And uh, I want to thank to Samir and uh, Applause team, uh, biggest support they given. And அப்புறம் நீலம் ஸ்டுடியோஸில் இருக்கிற எல்லா ஒர்க்கர்ஸ்க்கும் எனக்கு பெரிய நன்றிகள். அண்ட் நீலம் ஸ்டுடியோ நீலம் ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் நன்றிகள். பைசன் பைசன் படத்தில் மாரியோட துணை நின்ற டெக்னீஷியன்ஸ், ஆக்டர் அண்ட் எல்லாருக்குமே வந்து ஆஹ் என்னுடைய நன்றி. ஏன்னா இவ்வளோ பெரிய வெற்றியை ஆஹ் மாரியோடு சேர்ந்து நீங்கள் வந்து ஆஹ் மக்கள்கிட்ட இருந்து பெற்றிருக்கிறீங்க. இது வந்து பாசிபிளே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வெற்றியாக நான் இதை பார்க்குறேன். நான் உண்மையிலேயே வந்து நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன் இந்த வெற்றியின் மூலமாக. காரணம் என்னன்னா, ஆஹ் வெற்றி வந்து அவ்வளவு ஈஸியாக எல்லாருக்கும் கிடைக்கும்னா டெஃபினட்டாக கிடைக்காது. வெற்றி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஆஹ் ஒரு படைப்பு வந்து ஆஹ் வெற்றி கிடைக்கிறது வந்து it is not அவ்வளோ ரொம்ப ஈஸியானது கிடையாது. இங்கே பல இயக்குநர்கள் இருக்காங்க. இப்போ அமீர் அண்ணா கூட இயக்குனராக இருந்து வெற்றி அடைஞ்சவர் தான். அண்ட் வந்து பசுபதி அண்ணா ஆக்டராக இருந்து வெற்றி அடைஞ்சவர் தான். ஸோ வந்து ஒரு வெற்றிக்காக உழைக்கிறது, அந்த வெற்றி கிடைக்கும், அது கிடைச்சதுக்கப்புறம் கொண்டாடுறது, அப்படி அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து எல்லா தனி மனிதனுக்கும் ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம். அது ஒரு ஒரு படைப்பை உருவாக்குற ஒரு கலைஞனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம். ஆனால் ஒவ்வொரு படைப்பாளிக்கும் அந்த வெற்றியை பெறுவதில் சில என்ன சொல்றது உழைப்பு இருக்கும். சில சில விஷயங்களை நம்புவாங்க. ஆஹ் சில பேர் ரொம்ப என்ன சொல்றது கிரியேட்டிவா தங்களுடைய கதை பலத்தை வந்து நம்பி, இல்லை அந்த திரைக்கதை இல்லை அந்த லைஃப் ஸ்டைல் இதெல்லாம் நம்பி வந்து இந்த படம் ஓடும்னு சொல்லிட்டு வந்து நம்புவாங்க. பட்டு நான் வந்து சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய லைஃப்பை நான் பேசி படமா எடுத்து இங்கே ஜெயிக்க முடியுமா அப்படின்றது வந்து ஆஹ் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு யோசனை இங்க இருந்து இருக்கதான் செஞ்சது, எனக்கு இருக்கதான் செஞ்சது. பட் ஆனால் வந்து துணிஞ்சி படம் எடுத்துட்டு பார்த்துடலாம்னு சொல்லிட்டு தான் நான் இண்டஸ்ட்ரிக்கே வந்தேன் நான். ஸோ அந்த வந்ததுல இருந்த இப்போ யாராவது என்கிட்ட வந்து என்ன படம் எடுப்பேன்னு கேட்டால் இருக்கிற திடீர்னு பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு பதட்டம் தொற்றிக்கும் எனக்கு. இதை பற்றி இவங்க கிட்ட பேசலாமா, இவங்க என்ன நினைப்பாங்க, இதை வந்து பாசிட்டிவா எடுத்துப்பாங்களா, இல்லை இதை வந்து எப்படி இதை உணர்வாங்க, ஏன்னா படம் தான் எடுக்க போறேன், தப்பான வேலை செய்ய போறது இல்லை. அண்ட் வந்து இந்த படத்துல வந்து இந்த சமூகத்துக்கு வந்து தவறான கருத்தை வந்து நம்ம சொல்ல போறது இல்லை. இந்த சமூகத்தில் இருக்கிற ஆஹ் ஒரு இந்த ஆண்டுகால சினிமா வரலாற்றுல பேசப்படாத மக்களை பற்றி பேச போறோம். ஆனா நமக்கு ஏன் பதட்டம் வருது? நம்ம கரெக்டாக தானே வந்து வேலை செய்வோம், கரெக்டாக ஒரு நல்ல விஷயத்தை தானே நம்ம சொல்ல போறோம். ஆனா ஏன் எனக்கு பதட்டம் தொற்றிக்குது, ஏன் ஒரு இடம் புரியாத ஒரு ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகுது அப்படின்னு எனக்கு வந்து சத்தியமா தெரியவே இல்லை. பட் ஆனா வந்து அது ஏன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து பொதுவாக கிராமப்புறங்களில் வசிக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப இயல்பா தெரிஞ்சிடும். அது ஒரு ஊரு காலனி ரெண்டு ரெண்டு தனியா பிரிஞ்சிருக்கிறப்போ ஒரு பையன் ஒரு பொருளை வந்து பங்கு போறது இல்லை, இல்லை உரிமை கோர்றது இல்லை, எப்பவுமே வந்து ஒரு சின்ன ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து அப்படி ஒரு காலனிலேருந்து வந்திருக்கிறேன். ஸோ மாரி செல்வராஜ் அப்படி ஒரு காலனிலேருந்து வந்திருக்கிறான்னு வச்சுங்களேன். ஸோ அப்படின்ற ஒரு காலனியில வந்து யாருக்கிட்ட எதை பேச போறோம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமா இருந்தது. யார்கிட்ட எதை பேச போறோம்? இப்போ வந்து அப்ப நான் வந்து என்னுடைய உரிமையை நான் எங்க கேட்கிறேன்னா, பொதுவது என்பது என்னன்னா, இங்க வந்து ஒரு ஊரா இருக்கு. ஊர்ல வந்து பல தரப்பட்ட சாதிகள் வசிக்கிற ஒரு பகுதியா இருக்கு. அப்ப அங்க போயிட்டு நான் என்னுடைய உரிமை கேட்கிறப்ப ஃபர்ஸ்ட் என்னவா தோணும்னா வந்து, நீ எதுக்கு இங்க வந்து கேட்கிற, நீ வந்து இங்க இருந்து பேசலாமா, உனக்கு இப்ப எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒன்னா தானே இருக்கிறோம், நீ அங்க ஒழுங்கா இருந்துக்கலாம்ல, நீ எதுக்கு இங்க வந்து இதை பேசி பிரச்சனையா மாத்துற, இதை பிரச்சனையா பேசலைன்னா இவ்வளவு நாள் நம்ம எல்லாரும் வந்து நல்லா ஜாலியா சந்தோஷமா தானே இருந்தோம், நீ அங்க இருக்கிற நான் இங்க இருக்கிறேன், இப்போ நீ கோயில் திருவிழாக்கு வரியா, நீ அங்க இரு, நீ வரியா இது வந்து இதை பார்த்துக்கோ, ஊர் பொது கிணத்துல வந்து நீ தண்ணி எடுக்கக்கூடாது, இல்ல ஊர் குளத்துல வந்து உனக்கு உரிமை கிடையாது, ஊர் பொது சொத்துல உனக்கு வந்து உனக்கு உரிமை கிடையாது. நான் உரிமைன்னு நான் கேட்டேன்னு வச்சுக்கேன், அங்க வந்து ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இது எப்படி நீ வந்து கேட்கலாம், இத்தனை நாள் உனக்கு வந்து இது வந்து நான் கொடுக்கவே இல்லையே, நீ எப்படி இவ்வளவு நாள் கலாச்சாரத்தை ஒரு பண்பாடை நீ எப்படி வந்து மீற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள் உருவாகிறத நம்ம வந்து பார்த்துருக்குறோம். கிட்டத்தட்ட இதே மனநிலை தான் நான் சினிமாவில் வந்து இங்க வந்து படம் எடுக்கிறப்போ, கதை சொல்றப்போ, என்னுடைய நான் இப்படி ஒரு படம் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு பேசுறப்போ அந்த டைம்ல ஊர்ல ஒரு பொதுவுல பங்கு பங்கு கோர்றதுக்கான ஒரு உரிமையை கேட்கிறப்போ எனக்கு நிகழ்ந்த, இல்லை என்னுடைய முன்னோர்களுக்கு நிகழ்ந்த, என்னுடைய பகுதியில் மக்களுக்கு நிகழ்ந்த அந்த பதட்டம் எனக்கு இந்த சினிமாவில எனக்கு உண்டாச்சு. ஸோ அந்த பதட்டம் என்று எனக்கு தணிஞ்சுது. அட்டகத்தி படம் ஜெயிச்சான உடனே எனக்கு வந்து அந்த பதட்டம் தணிஞ்சிச்சா, வெற்றி உண்மையிலே வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்ததா அப்படின்னா வந்து உண்மையிலேயே வந்து அட்டகத்தி படம் ஜெயிக்கலன்னா என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. அட்டகத்தி படம் ஜெயிச்சதுனால அடுத்த படம் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. ஆனா அடுத்த படம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை இப்ப அட்டகத்தி படம் எப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அதோட விமர்சன பங்கு என்ன? ஓகே, அது ஒரு ஒரு சாரார் வெறும் காமெடி படமாவே பார்த்தாங்க. ஒரு சில பேர் அதோடைய நரேட்டிவை புரிஞ்சுக்கிட்டாங்க, சில விஷயங்களை பண்ண அதை பத்தி எழுதுனாங்க. ஆனா மெட்ராஸ் வந்து எப்படின்னா எல்லாராலும் கொண்டாடப்பட்டதுன்னு பேசப்பட்டாலுமே கூட அப்பதான் வந்து ஏதோ குறியீடுகளை பற்றி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் வந்து ரஞ்சித்ன்றவர் ஒரு இயக்குனராக இருந்தார். அப்புறம் மெட்ராஸுக்கு அப்புறம் வந்து திரும்பவும் வந்து வேற ஒரு படம் இயக்கியிருக்காரு. ஒரு முழு அரசியல் திரைப்படம்னு சொல்லிட்டு எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க. அந்த முழு அரசியல் திரைப்படம் ஏற்றுக்கிறதுக்கு அப்புறம் வந்து பல விவாதங்கள் வந்து அப்போ உருவாச்சு. நல்லா எனக்கு ஞாபகம் இருக்கு, வந்து ஒருத்தர் எழுதினாரு, மெட்ராஸ்ன்னு டைட்டில் வச்சு எவ்வளோ திமிரா ஒருத்தர் படம் எடுத்திருக்காங்க, இது ஹிந்துல வந்தது, ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. எப்படி இந்த படத்தை வந்து விட்டாங்க வெளியே. ஆஹ் இதே வந்து பாம்பேல போயிட்டு பாம்பேன்னு சொல்லிட்டு படம் எடுத்தா அங்க இருக்கிற வந்து எல்லாம் அடிச்சு காலி பண்ணியிருப்பாங்க, ஓட விட்டுருக்க மாட்டாங்க. ஆனா இவங்க வந்து பாரு மெட்ராஸ்னு ஒரு படம் எடுக்கிறாங்கன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது, ஐயோ இப்படி ஒரு நெரட்டிவ் எப்படி உங்களால உருவாக்க முடிஞ்சது? அப்போ வந்து அப்பதான் வந்து என்னன்னா, ஓகே இதுல இந்த குறியீடுல இதை பயன்படுத்திருக்காங்க இதை பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து எதிர்மறை விமர்சனங்கள் நிறைய வர ஆரம்பிச்சது. அண்ட் வந்து கபாலி வந்தது உடனே வந்து அது பிளாஸ்ட் ஆயிடுச்சு, வெடிச்சு செதறிச்சு அப்படியே. அதுல வந்து ஒரு படம், ஒரு இயக்குனர் ஒரு நடிகரை வச்சு சூப்பர் ஸ்டார் வச்சு படம் எடுத்திருக்காரு. ஆனா மெட்ராஸ்ன்னு ஒரு படம் நான் பண்ணலன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எனக்கு அந்த படத்தை வாய்ப்பு கொடுத்துருப்பாரா? ஆனா ஒவ்வொரு முறையும் வந்து ஆஹ் விமர்சனம் வரப்போ வந்து உனக்கெல்லாம் ரஜினி வாய்ப்பு கொடுத்தாரு பத்தியா, ரஜினிகாந்தை வச்சு நீ வந்து எப்படி இந்த டயலாக்கை பேசலாம், எந்த டயலாக்கை பேசலாம், அவ்வளவு மோசமா பயங்கர பிளாஸ்டா வந்து வெடிச்ச உடனே வந்து நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு நான் அப்போ வந்து மெட்ராஸ் கொண்டாடுற மாதிரி வந்து கபாலியை வந்து இவங்க உண்மையிலேயே வந்து கபாலியுடைய வெற்றி அப்படின்றது வந்து தயாரிப்பாளர் தானுக்கு தெரியும். மற்ற படங்களை விட ஃபர்ஸ்ட் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நூறு கோடி ரூபாய் லாபம் ஈட்டின படம் வந்து கபாலி. ஒரு படம் வணிக ரீதியா வெற்றி பெற்றது மட்டும்தான் இங்க வெற்றியானா, பல படங்கள் வணிக ரீதியா வெற்றி பெற்று கொண்டாடப்பட்டிருக்கீங்க. விமர்சன ரீதியா மிக மோசமாக விமர்சிக்கப்பட்டாலும் அந்த படம் வெற்றி படமா வணிக ரீதியில வந்து பெரிய அளவுல கலெக்ட் ஆச்சுன்னா வெற்றி படமா கொண்டாடப்பட்டிருக்கு. ஆனா கபாலியை வந்து இவர்கள் வந்து மிக மோசமா அமைச்சிட்டாங்க. ரஜினியை வந்து எப்படி நீ வந்து ஒரு எஸ்சி டைலாக் வந்து வச்சு பேசலாம், எப்படி ரஜினிக்குள்ள வந்து ஜாதியை கொண்டு வரலாம், எனக்கு உண்மையிலேயே வந்து அதை எப்படி கையாளுறதுன்னே எனக்கு தெரியல. அந்த பதட்டம் வந்து எனக்கு வந்து பயங்கரம் பட்டுக்குச்சு. எனக்கு என்ன பிரச்சனைனா, ஆஹ் கபாலி படம் வெற்றி படம் தோல்வி படம் என்பதல்ல என்னோட பிரச்சனை. இதற்கு பிறகு இந்த மாதிரியான படங்கள் எடுக்கவே முடியாதா, யாராவது எடுக்க வந்தா இப்படி ஒரு சிக்கல் வருமா? ஏன்னா தமிழ் சமூகத்துல பயங்கரமான டிஸ்கஷன் நடந்துச்சு எனக்கு. அந்த சினிமாவில் வந்து எப்படி சினிமாவில் நீங்க இதை பேசலாம், எப்படி நீங்க சினிமாவில் இதை பேசலாம், எப்படி நீங்க இதை சினிமாவில் பேசலாம் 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 எனக்கு புரியல. அப்பதான் நான் யோசிச்சேன், அப்ப இதுக்கு முன்னாடி இருக்கிற சினிமாக்களை, என்னை மறந்த சினிமாக்களை, என்னை ரொம்ப மோசமா சித்தரிச்ச சினிமாக்களை, என்னை வந்து ரொம்ப இழிவாக பேசுற சினிமாக்களை இத்தனை ஆட்கள் என்ன பண்ணாங்க இத்தனை வருஷமா?
இவர்கள் எல்லாம் ஏன் இவர்களுக்கு குரல் கொடுக்கல? இவங்க ஏன் இவங்களை பத்தி கேட்கவே இல்லை? இவங்க ஏன் இதை பத்தி பேசவே இல்லை? அப்போ நான் என்ன பண்றேன்னா, என் நான் ஒரு புது உல என்னுடைய லைஃபை, என்னோட வாழ்க்கையை நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் ஒரு திரைப்படம் எடுக்க எடுக்கிறேன். அதுவும் வணிக ரீதியா வெற்றி பெற்ற ஒரு திரைப்படமா அது இருக்கு. ஆனா மிக மோசமா சித்தரிக்கப்பட்டது. அதோடைய திரைக்கதை அமைப்பை பற்றி பேசுறவர்கள்கிட்ட நான் வந்து டெஃபினட்டா நான் வந்து ஒத்துக்கிறேன். அதோட திரைப்பட குறைவு, அதாவது திரையாக்கம் குறைபாடுகளை வந்து நான் வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் ஒரு நடிகரை நீ எப்படி பேச வைக்கலாம், எப்படி இந்த கண்டென்ட்டை பேச வைக்கலாம்? மற்றபடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த மற்ற எல்லா படங்களும் உங்களுக்கு வந்து சம சூப்பராக எனக்கு தெரியவே இல்லை. உண்மையிலே எனக்கு பயங்கர குழப்பம் வந்தது. ஆனா நல்வாய்ப்பாக திரும்பவும் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நான் கபாலி படம் நல்லா இயக்குனேன்னு அவர் நம்பினாரு. அந்த படம் ரொம்ப நல்ல படம்னு அவர் நம்பினாரு. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம்னு நம்பி எனக்கு வந்து திரும்பவும் காலான்ற ஒரு படம் கொடுத்தாரு. இந்த நேரத்துல நீங்க நல்லா யோசிக்கலாம், இப்படி ஒரு நடிகர் திரும்பவும் ஒரு இயக்குனரை கூப்பிட்டு ஒரு படம் பண்ணுன்னு சொல்றப்போ அந்த இயக்குனர் வந்து இந்த சமூகம் வந்து அடி பிளாஸ்ட் ஆகி பயங்கரம் விமர்சித்து பிறகும் நான் ஏன் காலான்னு ஒரு படம் எடுக்கணும்? இப்ப அந்த காலா படம் எடுக்கிறது மூலமா நான் என்ன சொல்ல ட்ரை பண்றேன், அந்த சமூகத்துல என்ன நரேஷன் நம்ம கிரியேட் பண்றோம்? ஒரு நில உரிமையை பத்தி அவர் வச்சு நான் பேசுவேன். ஒரு பெரிய ஸ்டார் எனக்கு கிடைக்கிறாரு. அந்த பெரிய ஸ்டாரை வச்சு நான் திரும்பவும் ஏதோ ஒரு கமர்ஷியலான ஒரு படத்தை எடுத்து நான் வந்து என்னுடைய லைஃப் ஸ்டைலை வந்து மாத்திக்கக்கூடிய பெரிய படங்களை சம்பாதிச்சு நான் போயிருக்கலாம். பட் ஆனா நான் என்ன ட்ரை பண்றேன்னா, திரும்பவும் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை அவர்களை வைத்து நிலமற்ற மக்களுக்கு நில உரிமையை கோருதலை பற்றி ஒரு ஒரு விஷயத்தை வந்து நான் பேச நான் ட்ரை பண்றேன். பட் அந்த டைம்ல பல்வேறு சூழல்கள் இருந்தது. பட் திரும்பவும் வந்து அதே தான், நீ வந்து ராவணனை எப்படி ஹீரோவா காட்டலாம் அப்படின்னு ஒரு பெரிய டிஸ்கஷன் கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ நல்லா ஞாபகம் இருக்கு, ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆனது பிறகு வெற்றி தோல்வியை விட இந்த சமூகம் இதை எப்படி புரிந்து கொள்கிறது, இந்த சமூகம் இதை எப்படி ஏற்றுக்கொள்கிறது அப்படின்னு பார்க்குறப்ப வந்து என்ன ஒரு காஸ்டிஸ்ன்னு சொல்லிட்டு முத்திரை குத்துனாங்க. ரஞ்சித் ஒரு சாதி வெறியன், ரஞ்சித் ஒரு காஸ்டிஸ்ட். என்னைக்காவது ஏதாவது ஒரு இடத்துல என்னுடைய சாதியை பற்றி பெருமிதமா, நான் இந்த சாதியிலிருந்து வந்தவன், நான் இவ்வளவு வெறி பிடிச்ச, நான் பத்து பேரை வெட்டுவேன், என் படத்துல வந்து நான் வெட்டினா மார்ல தான் வெட்டுவேன், முதுகுல வெட்டு, என்னைக்காவது என் படத்துல ஏதாவது ஒரு டைலாக் நீங்க பார்த்திருப்பீங்க? கிடையவே கிடையாது. எந்த சாதியை வந்து மிக மோசமாக வந்து என்னை விட கீழானது அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்க விமர்சிச்சிருக்கேன்? எந்த மனிதர்களை நான் மோசமா சித்தரிச்சிருக்கேன் என்னோட திரைப்படங்கள்ல? என்னோட திரைப்படங்கள்ல வந்து பெண்கள் பெண்ணியத்தையும் பெண்களையும் மற்ற என்ன சொல்றது நிறைய ஸ்டீரியோடைபிக் இமேஜை உடைச்சிருக்கோம். ஒரு ஈக்குவாலிட்டியை பேணுகிற, ஈக்குவாலிட்டியை வந்து விரும்புகிற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் ஒரு பெரிய கனவு இருக்கு எனக்கு. ஸோ அந்த கனவின் அடிப்படையில தான் அந்த திரைப்படத்தை வந்து உருவாக்குறோம். ஸோ அப்படி நான் பார்த்தவன் தான் மாரி செல்வராஜ். மாரி செல்வராஜுடைய பரியேறும் பெருமாள். பரிய எனக்கு உண்மையிலேயே வந்து பரியேறும் பெருமாளை வந்து நான் பண்ண வேண்டிய திரைப்படமா இல்லை, அதுவா வந்து சேர்ந்தது. நான் அது படம் பண்ணேன். அந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு டிஸ்கஷனை கிரியேட் ஆச்சு. அந்த டிஸ்கஷன் கிரியேட் ஆனோடனே என்ன இங்க நடந்ததுன்னா, திடீர்னு வந்து என்ன நடந்துச்சுன்னா வந்து மாரி செல்வராஜ் மொழி வேற, ரஞ்சித்தோட மொழி வேற. உடனே வந்து ரெண்டு மொழியை வந்து ரெண்டு பார்வையை உருவாக்குறது. அண்ட் இந்த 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 படத்துல எப்படி இது பேசியிருக்கிறது பாரு அப்படின்னு சொல்றது. பட் ஆனா வந்து என்ன நல்ல விஷயம் நடந்ததுன்னா, ஒரு குரல் இருக்கிற இடத்துல இன்னொரு குரல் ஓப்பன் ஆச்சு. அது ரொம்ப எனக்கு வந்து கொஞ்சம் பாரம் குறைஞ்சது, பரவாயில்ல ஒருத்தனை திட்டுறதுல இன்னொருத்தர் திட்டு வாங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நேரத்துல வந்து வெற்றி சார் ஒரு படம் எடுத்துட்டாரு, அசுரன் சொல்லிட்டு. ஸோ மூணு பேரும் திட்டுறமா மாறிடுச்சு, பயங்கரமா இருந்தது. எப்பவுமே என் போட்டோ மட்டும் தான் இருக்கும் திட்டுற இடத்துல. அப்புறம் வந்து மாரி செல்வராஜ் போட்டோ வந்தது. அப்புறம் படம் பார்த்தா வெற்றி சார் வந்து நின்னுட்டாரு. மூணு போட்டோ எங்க பார்த்தாலும். அந்த மூணு போட்டோவை வந்து இப்போ வரைக்கும் திட்டிட்டு இருப்பாங்க. இப்போ காந்தாரா, இப்போ எப்பவுமே பெரிய படங்கள் வந்து இட்டு வெற்றி அடைஞ்ச உடனே வந்து தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு வந்து தமிழ் சினிமாவை வழியாத்த மூணு இயக்குநர்கள் போட்டோ வந்துடும். ஏன்னா டேய் முந்நூறு படம் எடுக்கிறாங்க தமிழ் சினிமாவில் ஒரு வருஷத்துக்கு. எவ்வளோ முந்நூறு நானூறு படங்கள் எடுக்கிறாங்க. நான் ஒரு படம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இயக்குறேன், ஓகேவா? மாரி செல்வராஜ் இது வரைக்கும் அஞ்சு படம் தான் இயக்கியிருக்கிறான். வெற்றி சார் ஒரு ஏழு படம் அவரு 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 அவரும் அந்த மாதிரி தான் இயக்கியிருக்காருன்னு வச்சுங்களேன். அவரும் வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு படம் தான் இயக்குறாரு. ஆனா கிட்டத்தட்ட இந்த ரெண்டு வருஷத்துல ஆறுநூறு படங்கள் வந்திருக்கும். ஆறுநூறு படங்களை எத்தனை படங்கள் எத்தனை இயக்குநர்கள் இயக்கியிருப்பாங்க? அத்தனை இயக்குநர்களுக்கு இந்த தமிழ் சினிமாவை உயர்த்துவதற்கு அவங்களுக்கு எந்த பங்குமே கிடையாதா? அத்தனை தமிழ் சினிமா இயக்குநர்களும் வந்து இங்க வந்து யார் அவங்க? அவங்க படமே பண்ணலையா அவங்க? அப்ப அவங்க தமிழ் சினிமாவை ஏன் உயர்த்துவதற்காக எந்த படமும் இயக்கலையா? அப்ப வந்து ஒரு படம் வெற்றி அடைஞ்ச உடனே வந்து தமிழ் சினிமா சீரழித்தவர்கள் மூணு பேர்னா மொத்தமே பத்து வருஷத்துல நான் ஏழு படம் தான் எடுத்திருக்கிறேன். அந்த ஏழு படத்துல தமிழ் சினிமா சீரழிஞ்சிச்சா? அப்ப மத்த இயக்குநர்கள் என்ன பண்றாங்க? இல்ல நீங்க தமிழ் ரசிகர்கள் என்ன பண்றீங்க? இங்க மத்த என்ன பண்றீங்க? நீங்க ஓட வைக்கலாம்ல எல்லா படத்தையும். ரொம்ப ஆச்சரியமா இருக்குது இந்த நரேட்டிவ் வந்து உடனே செட் பண்றது. இன்னொன்னு ரொம்ப மோசமான ஒரு வார்த்தையை பிறகு பயன்படுத்துறாங்க, அமுக்கிட்டாங்க பிதுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. எவ்வளவு மோசமான ஒரு வார்த்தை. இந்த இந்திய சமூகத்தில் இத்தனை நூற்றாண்டுகள் கழித்தும் என்னுடைய சகோதரர் இன்னைக்கு வந்து தீபாவளி கொண்டாடி இருக்கிற ஒரு சமயத்துல வந்து ஒரு ஊர்ல வந்து அவ்வளவு பேர் அடிச்சு உடைச்சிருக்காங்க. உங்க உங்க கண்ணை திறந்து பார்க்க மாட்டீங்களா நான் கேட்கிறேன். எல்லாரும் தீபாவளிக்கு ஊருக்கு தானே போனீங்க. உங்க ஊர்ல பக்கத்துல வந்து நீங்க பிரிஞ்சிருக்க கேஸ்டால பிரிஞ்சிருக்கிற ரெண்டு பிரிவை நீங்க பார்க்கவே இல்லையா? இது எப்ப நம்ம சரி பண்ண போறோம் அப்படின்னு ஒரு ஒரு கேள்வி கேட்டேன்னு வச்சுங்களேன், உங்ககிட்ட என்ன பதில் இருக்கு? வேற ஒண்ணுமே இல்லை.
ஸோ அந்த கேள்விக்கான பதிலை தேடுவதற்காக முயற்சி தான் எங்களோட சினிமா. அந்த சினிமா அப்படி முயற்சிக்கிறதுனால நாங்கள் வந்து ஒரு என்ன சொல்றது, மக்களிடம் விலகி எடுக்கிற ஒரு சினிமா எடுக்கிறோம்னா இல்லை, ஒவ்வொரு முறையும் மக்களை நெருங்க ட்ரை பண்றோம். மக்களுக்கு பிடித்த ஒரு சினிமாவை இயக்க ட்ரை பண்றோம். மக்களை எஜுகேட் பண்ற படங்களை இயக்க ட்ரை பண்றோம். ட்ரை பண்ணிட்டே இருக்கோம். இல்ல சில தோல்விகள் வரலாம். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், உண்மையில ரொம்ப சந்தோஷம். மாரி தொடர்ந்து வெற்றி படங்களை எடுத்துட்டு இருக்கிறான், தொடர்ந்து மக்களுக்கான ரொம்ப நெருக்கமான சினிமாவை எடுத்துட்டு இருக்கிறான். இது சாதாரண விஷயமே கிடையாது. இது இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஆக்சுவலி ஒரு ஆச்சரியத்தை தமிழ் சினிமாவில் நிகழ்த்தி கொண்டிருக்கிறான் மாரி. உண்மையிலே இவ்வளவு வெறுப்புணர்வுகளுக்கு அப்புறம், இவ்வளவு வெறுப்பை கொட்டுனதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா வந்து திடீர்னு வந்து இப்பெல்லாம் வந்து படம் வரதுக்கு முன்னாடியே ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்க. இந்த படங்கள்லாம் நம்ம பார்க்க கூடாது, இந்த படங்களை போகாதீங்க, இந்த படங்கள்ல ஜாதி பேசுவாங்க. இப்போ உண்மையிலே வந்து சார் இருக்கார்ல, ஒரு five star Senthil sir, sir எல்லாரும் ஜாதி படம்னு சொல்றாங்க சார், எல்லாரும் ஜாதி ஜாதின்னு சொல்றாங்க, ஆனா இந்த படம் ஸ்போர்ட்ஸ் படம் தானே சார். அவருக்கு தெரிஞ்சிருக்கு இந்த படம் ஸ்போர்ட்ஸை ரொம்ப முதன்மையா வச்சு பேசியிருக்கு. ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா வரத்துக்கு ஒரு பையனுக்கு அவன் அவனுடைய சமூகத்தில் இருக்கிற அந்த பிரிவினைவாதம் எவ்வளவு அவனை அழுத்துது, அதுல இருந்து அவன் வெளியேற எவ்வளவு துடிக்கிறான். ஆனால் மாறி வந்து ரொம்ப கவனமாக ஒரு சந்த ஒரு சந்தானராஜை உருவாக்குறான். அவர் பேரு சந்தானராஜை உருவாக்கி இருக்கிறான். அந்த கந்தசாமி கேரக்டர் ரொம்ப பயங்கரமா வேலிடா வந்து ரொம்ப கவனமா கையாண்டு இருக்கிறான். எந்த விதத்திலும் இந்த பொது சமூகத்திலிருந்து வேறுபட்டு விடக்கூடாது, எந்த விதத்திலும் மிக மோசமா மக்களை பிரித்தாள்கிற ஒரு சினிமாவை எடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறையும் அன்பும் இருக்கு. அந்த அன்பு தான் ஈக்குவாலிட்டி. அந்த ஈக்குவாலிட்டியை கோருவது எப்படி வந்து இன்னொரு மனிதனை எதிர்ப்பதா மாறும்? ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பத்தி பேசுறதுனாலே இன்னொரு மனிதனை எதிர்ப்பது கிடையாது. இன்னொரு மனிதன் எப்படி வெறுப்பா பார்க்க முடியும்? அப்படி வெறுப்பா பார்த்தா நீ என்னை வெறுப்பா பார்க்குற மாதிரி வந்து நானும் ஒரு உன்ன மாதிரி நானும் ஒரு மாதிரி மாறிடும்ல. அன்பு மட்டும்தான் இங்க பிரதானம். எப்படியாவது நம்ம எல்லாரும் ஒண்ணு சேரணும், எப்படியாவது இந்த சினிமாக்கள் மூலமாக இருக்கிற வெறுப்பை வந்து அழிக்கணும், அழிச்சு மாத்தணும் அப்படின்ற முயற்சி தான் இது. ஆனா வந்து என்ன ஆகுதுன்னா வந்து அதிகப்படியான வெறுப்பு அப்படியே கிரியேட் பண்றாங்க. ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, மாரி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பயங்கரமா எழுதாங்க, இந்த படம் பார்க்க கூடாது, இந்த பையன் யாரும் போகாதீங்க, இது ரொம்ப தப்பான படம், டியூடுக்கு போங்க, டியூடுக்கு போடான்னாங்க. டியூட் டைரக்டர் வச்சு ரொம்ப நல்ல விஷயம் பண்ணாரு அவர். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. அண்ட் கமர்ஷியல் சினிமா அப்படின்ற ஒரு திரைப்படமும் சரி, இல்லை வந்து இங்கே வந்து சமூக நோக்கில் ஒரு சோசியலாக ஒரு ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணும், அதே நேரத்தில் மக்கள் கூட நெருங்குற சினிமாவும் சரி, இன்னைக்கு வந்து பலதரப்பட்ட இளைஞர்கள் உள்ள வந்ததுக்கு அப்புறம் இங்கே தமிழ் சினிமாவுடைய போக்கு டெஃபினட்டாக மாறி இருக்கு. இது நிச்சயமா ஸ்டாண்டர்டா ஒரு நல்ல இடத்துக்கு போகும்னு நான் நம்புறேன். நான் நீங்க விரும்புற இதே வந்து இந்தியாவே வியக்கக்கூடிய பல நூறு கோடிகளை எடுக்கக்கூடிய திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் நம்முடைய தமிழ் சினிமாவில் நிறைய பேர் இருக்கிறாங்க. டெஃபினட்டா அச்சீவ் பண்ணுவாங்க.
அந்த அச்சீவ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை தான் நம்ம வந்து திரைமொழியில நம்ம வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். வேர்ல்ட்ல, இந்தியா லெவலில், வேர்ல்ட் லெவலில் தமிழ் சினிமாவுடைய போக்கு, தமிழ் சினிமாவுடைய இயக்குநர்கள், தமிழ் சினிமாவுடைய அந்த மொழி, அந்த ஃபிலிமை வந்து பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. இங்க வெறும் விமர்சன ரீதியா இல்ல வந்து வெறும் வணிக ரீதியா மட்டும் வெற்றி பெற திரைப்படங்கள் மட்டும் கொண்டாடுறது மட்டும் கிடையாது இல்ல. ஸோ இன்னொரு இருக்கு, அதுதான் சொல்றேன், ஒரு ஏழு படங்கள் தானே நாங்க எடுத்துட்டு போறோம், மீதி இருநூறு டைரக்டர்கள் இருநூறு படம் எடுக்கிறீங்கல்ல, பயங்கரமா எடுங்கன்னு நான் சொல்றேன். யார் நம்மளை தடுக்கிறது? தடுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைல்ல. ஸோ இந்த வெறுப்பை எப்படி வந்து வெற்றியா மாற்றுறது அப்படின்றத வந்து உண்மையிலேயே மாறி வந்து அது செம சூப்பரா தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு இயக்குனரா நான் வந்து பார்க்குறேன். அண்ட் ரொம்ப நிதானமா தன்னுடைய கலையின் மூலமாக ரொம்ப நிதானமா ஒரு கதையை ரொம்ப நம்பினா, ரொம்ப நம்பி அதுல இருக்கிற சிக்கல்கள் எனக்கு தெரியும். எனக்கு ரொம்ப பயம். ஏன்னா மாரி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நெல்லையில் இருக்கிற இரண்டு மனிதர்களை பற்றி அவன் பேச போறான் அப்படின்னு எனக்கு பதட்டம், பயம் தொத்திக்கிச்சு. ஏன்னா இது மூலமா நம்ம எந்த பிரச்சனையும் ஏற்படுத்திடக்கூடாது. உங்களை விட எனக்கு ரொம்ப கவலை இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து நான் பயந்துட்டே இருந்தேன். படம் ரிலீஸ் ஆகிட்டு தியேட்டர்ல இருந்து என்ன சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் நான் அவன்கிட்ட ஃபோன் பண்ணதே மக்கள் என்ன சொல்றாங்க, நெல்லையில என்ன சொல்றாங்க. ஏன்னா இங்க வட தமிழகத்துல வந்து அது ஒரு அந்த கதையை வந்து வேற மாதிரி புரிஞ்சுப்பாங்க. பட் ஆனா அங்க வந்து எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, என்ன சொன்னாங்கன்னு அவங்ககிட்ட கேட்டேன். அவன் சொன்னா, இல்லைன்னா சம்மந்தப்பட்டவர்கள் எல்லாருமே படம் பார்த்துட்டாங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப திருப்தியா இருந்தது அப்படின்னு அவன் சொன்னான். உண்மையிலேயே எனக்கு அப்பதான் வந்து ரிலாக்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் ரிலாக்ஸ் ஆனது என்னதுன்னா, ஃபைவ் ஸ்டார் அண்ணங்க வந்து அவர் ஃபோன் வருமா, அவர் என்ன சொல்றாரு, அவர் வந்து அவருடைய போட்ட அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண படத்தை பணம் வந்து வந்துருமா வந்துருமா அப்படின்னு தான் இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் வந்து என்னை நம்பி தயாரிப்பு என்னோடு சேர்ந்து பங்கு பெற்ற அந்த அப்ளாஸ் நிறுவனமும் சரி, அண்ட் அதித்தியும் சரி, எல்லாருமே இந்த படத்துல திருப்தி அடைஞ்சாங்களா, திருப்தி அடைவோம் அடையணும் அப்படின்றது தான் எங்களுடைய மிகப்பெரிய நோக்கமாகவும் இருக்கு. ஏன்னா அந்த படம் வந்து வெற்றி பெ பெற்றே ஆகணும். வெற்றி பெறலைன்னா திரும்பவும் வந்து என்ன பண்றது, இந்த மாதிரி படம் எடுத்தா ஓடாது, இது வந்து இவனுங்க இப்படிதான் ஆகணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் வந்து அந்த வெறுப்புக்குள்ள நம்ம வந்து சிக்காம ஒரு வெற்றியை இந்த மாதிரி வந்து மக்கள் கொண்டாடுற ஏற்றுக்கொள்ளப்பட்ட, இன்னும் சொல்லப்போனா உண்மையிலேயே இந்த மாதிரி படம் எடுக்கிறவர்களுக்கு சப்போர்ட்டா சோசியல் மீடியாவில் பயங்கரமான ஒரு சப்போர்ட் இருக்கு. ஆக்சுவலி அவங்க என்னன்னா வர வெறுப்புகளை எங்களை நோக்கி தள்ளாம தடுத்து வந்து படம் பயங்கரமா இருக்கு, சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு எழுதி தள்ளிட்டே இருக்காங்க. இவங்க யாருமே பெய்ட் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் ஒரு குரூப் இருக்கு, எதிர்க்கிறதுக்கு கூட வேணா ஒரு குரூப்பா சேர்ந்து எல்லாம் செயல்படுறாங்க. ஆனா வந்து இந்த படத்தை நல்ல படம் கொண்டாடுறதுக்கு அவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க. அண்ட் சோசியல் மீடியாவில் வந்து பெரிய அளவுல சப்போர்ட் கிடைச்சது. ஃபர்ஸ்ட் டூ டேஸ்ல வந்து பயங்கரமா நரேட்டிவ் செட் பண்ணதுக்கு அப்புறமும் கூட இது மாறுச்சு. ஏன்னா தங்கலானுக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய நரேட்டிவ் செட் பண்ணாங்க. நான் என்னைக்கோ எங்கேயோ பேசுனது, வேற கண்டென்ட்ல பேசுனது எடுத்து வந்து பேப்பர் கப்ல டீ குடிச்சா வந்து தீண்டாமையா அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஒரு மூணு நாள் பயங்கரமா பேசுனாங்க. எனக்கே தெரியல எதுக்குடா இப்ப எதுக்கு வந்து இதை பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு திரைப்படத்தை வணிக ரீதியா தோல்வி அடைய வைக்க வேண்டும் என்று ஒரு ஒரு ரொம்ப என்ன சொல்றது கன்ஸ்ட்ரக்டிவா இங்க வந்து ஒர்க் பண்ணாங்க. அதை வந்து மாறி தன்னுடைய கலை திறமையால தன்னுடைய திரைப்படத்தினால மிகப்பெரிய அளவுல அவங்களுக்கு தோல்வியை கொடுத்து நமக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை உருவாக்கி கொடுத்துருக்குறான். அண்ட் வந்து நான் ரொம்ப பாசிட்டிவா அதை சொல்றேன். நான் ரொம்ப பதட்டமா அந்த சினிமாக்குள்ள நான் வந்திருக்கலாம். அண்ட் இன்னைக்கு வரைக்கும் வந்து எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து நிறைய இருக்கலாம், வெறுப்பு இருக்கலாம். அதை மீறி ஒரு பெரும் மக்களுடைய ஆதரவு இருக்கு. அந்த பெரும் மக்கள் என்பது என்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் நான் இங்க வந்து சொல்ல, பல சமூகத்தை சார்ந்த மக்கள், ஈக்குவாலிட்டியை விரும்புகிற மக்கள், இங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் வந்து ஒன்னா மாறணும். இங்க சாதி படிநிலையில் இருக்கிற பிரச்சனையை வந்து அழிக்கணும்னு துடிக்கிற ஒவ்வொரு இளைஞர்கள், ஒவ்வொரு இளைஞர்கள் அவ்வளவு பாசிட்டிவான மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு தேவை ஒரு நல்ல படைப்பு. அந்த நல்ல படைப்பை கொடுத்தா டெஃபினட்டா கொண்டாடுவாங்க அப்படின்றதுக்கு வந்து மிகப்பெரிய உதாரணம் பைசன் அப்படின்னு நான் வந்து சொல்றேன். அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி. சமீபத்துல வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது படம் பார்த்துட்டு ஒரு இந்த மாதிரி தான் ப்ரெஸ் மீட் படம் பார்த்துட்டு ஒரு டைரக்டர் படம் போட்டு காட்டிருக்காரு ப்ரெஸ் பீப்புளுக்கு. வெளியே வந்து பேசுறப்போ ஒரு ப்ரெஸ்ஸில் இருக்கிற ஒரு அண்ணன் கேட்கிறாரு, ஏற்கனவே இந்த தமிழ் சினிமாவை சீரழித்த அந்த ரெண்டு இயக்குநர்கள் போதாதா, நீங்க வேற வரணுமான்னு ஒருத்தர் கேட்டாரு. உண்மையிலேயே எனக்கு வந்து அவருடைய கோபத்தை நான் இன்னைக்கு வரைக்கும் புரிஞ்சுக்க நான் ட்ரை பண்றேன். ஏற்கனவே தமிழ் சினிமாவை சீரழித்த இரண்டு இயக்குநர்கள் இல்ல மூணு இயக்குநர்கள் அப்படின்றப்போ நான் இன்னும் பக்குவப்பட நான் ட்ரை பண்றேன். ஓகே, அவங்க வந்து அவங்களுடைய உங்களுடைய கோபத்தை நான் புரிந்து கொள்ள ட்ரை பண்றேன். புரிந்து கொண்டு உங்களோட கோபத்துக்கு பயந்து நான் படம் எடுக்காம போக போறதில்லை. மாரியோ படம் எடுக்காம போக போறதில்லை. இங்க இருக்கிறவங்க யாருமே படம் எடுக்காம போக போறதில்லை. பட் உங்க கோபத்தை புரிந்து கொண்டு உங்க கோபத்தோடு எதிர் நின்று சமராடுவதற்கான மனநிலை உள்ள ஒரு திரைப்படத்தை உருவாக்குவதற்கு தான் எங்களுடைய நோக்கமே தவிர உடனே இது வந்து விட்டு ஓடுறது கிடையாது எங்களோட நோக்கம். நிச்சயமாக இன்னும் நிறைய தளங்கள்ல இறங்கி வேலை செய்ய போறோம், நிறைய ஒர்க் பண்ண போறோம். நிச்சயமா உங்களுடைய சப்போர்ட் தேவை. என்னுடைய அட்டகத்தி படத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மாரிக்கும் சரி எனக்கும் சரி, அண்ட் இங்க இருக்கிற நிறைய நல்ல முற்போக்கான இயக்குநர்களுக்கும் சரி, பத்திரிகைகள் வந்து என்னைக்குமே வந்து சப்போர்ட் பண்ணதில்லை.
சார், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்க, வந்துடுறேன், ஜாயின் பண்ணிக்கிறேன். பூஜை மெயின் பண்றேன்.
எதிர்மறை விமர்சனங்கள் உள்ள பத்திரிகையாளர்கள் கூட நல்ல திரைப்படங்கள் எங்க சைட்ல இருந்து அவங்க மறுக்க முடியாத திரைப்படங்கள் வரப்போ எங்களை கொண்டாடி தீர்த்திருக்காங்க.
போது காலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு இருபது நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம்
எனக்கு தெரியும் நிறைய பத்திரிகையாளருக்கு என் மேல வந்து நிறைய எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கு.
நான் வந்துடுறேன் சார், வந்துடுறேன். நீங்கள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
அவங்க நிறைய திட்டி தீர்த்திருக்காங்க, எழுதியிருக்காங்க, பக்கம் பக்கமா என்னென்னவோ பேசியிருக்காங்க. பட் அவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து பைசனை கொண்டாடியதை நான் பார்த்தேன், பைசனை எழுதி பாராட்டினதை நான் வந்து பார்த்தேன். அண்ட் இந்த படத்தில் இருக்கிற பிரச்சனையை சரியா புரிந்து கொண்டு பேசினதை நான் வந்து பார்த்தேன். ஸோ இதுதான் பாரா அதாவது திட்டியவர்கள் கூட பாராட்டுற ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய ஒரு சினிமாவை தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அப்படின்ற பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கு. அதே நேரத்துல மக்களுக்கு பயன்படக்கூடிய அண்டு அதே நேரத்துல வந்து தயாரிப்பாளர்கள் வந்து எங்களை நம்பி இன்வெஸ்ட் பண்றவங்க வந்து அவங்களுடைய ம முகம் எப்பவுமே மலர்ச்சியா இருக்கக்கூடிய, சந்தோஷமா இருக்கக்கூடிய, திரும்பவும் அந்த பணத்தை வந்து எடுத்துக்கக்கூடிய, ஆஹ் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய சில ஆஹ் திரை அந்த மாதிரியான படங்கள் தான் நாங்கள் வந்து தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கிறோம். அண்டு இப்படி ஒரு வாய்ப்பை எங்களுக்கு நல்கி கொண்டிருக்கிற, இப்படி ஒரு வெற்றியை எங்களுக்கு தொடர்ந்து அளித்து கொண்டிருக்கிற இங்க திரை ரசிக பெருமக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் அண்ட் வந்து இங்க இருக்கிற ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களுக்கும் எங்களோடு தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிற டெக்னீஷியன்ஸ், எவ்ரி ஈச் கிராஃப்ட் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஒரு நீலம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நிறுவனமாக மாறி இருக்கு. அவ்வளோ பேர் இதில் வந்து ஒர்க் பண்றாங்க, அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்றாங்க. எங்களுடைய எங்களுடைய ஒர்க்கிங் ஸ்பேஸ் வந்து மேக்ஸிமம் நாங்கள் வந்து ஒரு ஈக்குவாலிட்டியை வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஒர்க் ஸ்பேஸ்லேயே நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம். ஸோ அது வந்து சமூகத்திலையும் பரவணும் அண்ட் திரைத்துறையிலையும் வந்து மிக முக மலர்ச்சியோடு எங்களோட திரைப்படங்கள் வரப்போ ஏற்றுக்கணும். படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு திட்டுங்க, நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு பாராட்டுங்க. ஆனால் படமே எடுக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் கைவிடுவது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து நான் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, மகிழ்ச்சி, thank you, ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
நன்றி சார். நிறைவாக ஒரு குரூப் பிக்சர். பைசன் டீம் வந்து நீங்க எழுந்து நின்று ஃபோட்டோஸ்க்கு வந்து போஸ்ட் கொடுக்கணும். சார் ஃபோட்டோஸ் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டோம், அதுக்கப்புறம் வந்து கேமராக்கு. சார் ஃபோட்டோஸ் ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டோம் sir. They will wait. P R O Yuvaraj, P R O Sathish அவர்களை மேடையில் இணையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சார் ஃபோட்டோஸ் ஓகேவா? ஓகே, ஃபோட்டோகிராஃபர்ஸ் உட்காந்துட்டாங்க. கேமராக்கு நன்றி. பைசன் திரைப்படத்தின் நன்றி அறிவிப்பு நிகழ்ச்சிக்கு வந்திருந்த பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு வெற்றி விழாவில் சந்திப்போம்.